வெறும் வயிற்றில் இளநீர் பருகலாமா? இளநீர் ஒரு அற்புதமான பானம். இதை வெறும் வயிற்றில் பருகலாமா பருகக்கூடாதா என்பதுதான் நிறைய பேருடைய சந்தேகம். இளநீர் என்பது தாய்ப்பாலுக்கும் மேலானது என்று சொல்லும் அளவிற்கு அதில் நிறைய உயிர் சத்துக்கள் இருக்கிறது. தென்னை மரத்தை பூலோக கற்பக விருட்சம் என்று கூட அழைக்கும் அளவுக்கு இளநீரை கொடுக்கிறது. அப்போ உணவில் தெம்பு இல்லாதவங்களுக்கு குளுக்கோஸ் ஏற்றினோன்னு எப்படி தெம்பு வருதோ அது மாதிரி இளநீர் பருகின உடனே குளுக்கோஸ் ஏற்றின மாதிரி அவங்களுக்கு ஒரு தெம்பு கிடச்சிரும். அந்த அளவுக்கு உயிர் சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த இளநீருக்கு உண்டு. எந்த ரசாயனம் சேராத 100% இயற்கையான ஒரு தூய பானம்தான் இளநீர். இந்த இளநீரை பருகுவதனுடைய மருத்துவ நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, முதல்ல உடம்பு சூட்டை குறைக்கும்.
ஹலோ.
வாய் முதல் குடல் வரை உள்ள புண்களை ஆற்றுவதில் இதுக்கு நிகர் இவர்தான்.
வணக்கம், வணக்கம்.
இளநீரின் சத்து பொருட்களை பற்றி கூறும் பொழுது உடலுக்கு தேவையான அனைத்து வகையான தனிமங்கள், உப்புக்கள் எல்லாமே இதில் இருக்குது.
வந்து கொஞ்சம் இந்த இது யூடியூப் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், கூப்பிட்றேன் என்னண்ணே?
3 வயது குழந்தையிலிருந்து இந்த இளநீரை பயன்படுத்திக்கிடலாம்.
முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
பொதுவாக வெறும் வயிற்றில் எடுப்பது அல்சரை உருவாக்குமா உருவாக்காதா என்பது இந்த காணொலியுடைய கேள்வி. இதில் அதிக காரத்தன்மை, அதிக அமிலத்தன்மை, பித்தத்தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை வெறும் வயிற்றில் எடுத்தால்தான் அங்கே அல்சர் வரும், புண்ணு வரும். ஆனால் இளநீர் உடலுக்கு குளிர்ச்சி தருவதனால வெறும் வயிற்றில் எடுக்கலாம். ஆனால் எந்த நோய் உள்ளவர்கள் இளநீரை சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டோம்னா, சுகர் கட்டுப்பாட்டில் இல்லாதவங்க சாப்பிடக்கூடாது. அதிக அளவு உப்புக்கள், தாது உப்புக்கள் நிறைய இருந்து சிறுநீரக பாதிப்பு வர்றவங்க சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதில் ஒரு சில தனிமங்கள், கனிமங்கள் இருக்கிறதுனால சிறுநீரக கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி சளி பிடிக்கிறவங்க அடிக்கடி இந்த இளநீரை எடுக்கக்கூடாது. ஆக வெறும் வயிற்றில் இளநீரை பருகலாம் என்பது இந்த காணொலியிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.